அவராலான அனைத்து விதமான முயற்சிகளையும் உங்களுக்கு இன்றைய தினம் சந்தோஷப்படுத்துவதற்காக அவர் செய்வார். அதனால் உங்கள் உடலை மிக சுத்தமாக வைத்துக் கொள்ளுங்க. இன்றைய தினம் சில தோய் நோய்கள் உங்களுக்கு வர வாய்ப்பு இருக்கிறதுனால கண்டிப்பாக அதிக அக்கறை. தமிழால் இணைந்த அனைத்து நல் உறவுகளுக்கும் இனிய வணக்கம் நண்பர்களே. நலமா இருக்கீங்களா? நாங்க நலமாவே இருக்கோம். உங்க நலனை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. வழக்கம் போல் தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். இறைவனுடைய பரிபூர்ண அருளும் செல்வமும் அனைவரும் பெற்று வாழ்வில் வாழ்வாங்கு வாழ்ந்திட, செழிப்புடன் வாழ்ந்திட இறைவனை தினம் பிரார்த்திக்கிறேன் நண்பர்களே. இன்றைய தினம் 2022ஆம் வருடம் ஏப்ரல் மாதம் 17ஆம் நாளுங்க, ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் சித்திரை மாதம் 4ஆம் நாள். இன்றைய தினம் ஈஸ்டர் தினம்ங்க. ஈஸ்டர் டேவை கொண்டாடக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களை பார்ப்பதற்கு முன்னால் கிரக நிலைகளை காணலாம். இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் ராசியிலேயே சந்திரன் கேதுவுடன் இணைந்து காணப்படக்கூடிய யோகம் இன்னைக்கு அமைந்திருக்குங்க. இன்றைய தினம் சூரிய பகவான் 7ஆம் இடத்தில் ராகுவுடன் புதன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. மிகச்சிறந்த நல்ல அமைப்பாகும். 7ஆம் இடத்தில் 3 கிரக சேர்க்கை அமைந்துள்ளது. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக உங்களது இன்றைய தினம் நல்ல புதிய வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குங்க. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திட்டீங்கன்னா கண்டிப்பாக வெற்றிகரமான நாளை இன்றைய தினத்தை மாற்றிக்கொள்ள முடியும். உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழ்நிலை கண்டிப்பாக உங்களுக்கு இருக்குங்க. இதன் மூலமாக உங்களுக்கு மனமகிழ்ச்சி உண்டு. உங்களது பொருளாதாரமும் மேம்படக்கூடிய யோகம் இன்றைக்கு இருக்குங்க. புதிய பொருட்சேர்க்கை ஏற்படக்கூடிய யோகம் இன்னைக்கு கண்டிப்பாக அமைய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் நீங்கள் தர்ம காரியங்கள் தாராளமாக செய்யலாம். உங்களுக்கு மன அமைதி அதிகரிக்கும். இன்றைய தினம் வியாபாரிகளுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு பொன்னான நாளாக அமைப்பெறுவீங்க. இன்றைய தினம் நீங்கள் பயணங்கள் மேற்கொள்வதில் அதிக ஆர்வம் காட்டுவீர்கள். சிலர் புனித பயணங்கள் மேற்கொள்வதில் இன்றைய தினம் யோகமான நல்ல மன அமைதியை பெற முடியுங்க. எனவே இன்றைய தினம் பயணங்களை நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். இன்றைய தினம் பணத்தை நீங்கள் மிச்சம் பண்ண வேண்டியது ரொம்ப அவசியங்க. சேமிப்பில் இன்றைய தினம் அதிக கவனம் செலுத்துங்கள். இல்லைனால் தேவைப்படுற நேரத்தில் உங்களுக்கு கிட்ட பணம் இருக்காது. எனவே இன்றைய தினம் கண்டிப்பாக நீங்கள் சேமிப்பில் அதிக ஆர்வம் காட்ட வேண்டும். இன்றைய தினம் உங்களுக்கு பணம் வரவுகள் இருந்தாலும் செலவுகள் உங்களுக்கு இன்று அதிகரிப்பதால் நீங்கள் செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டும். இன்றைய தினம் உங்களுக்கு சேமிப்பில் அதிக கவனம் செலுத்துவது உங்களுக்கு நல்ல பலன்களை தருங்க. இன்றைய தினம் உங்களது ஆரோக்கியத்தில் நீங்கள் மிகவும் ஜாக்கிரதையாக இருக்கணும். சிலருக்கு தோல் சம்பந்தமான நோய்கள் வர வாய்ப்புகள் இருக்கு. ஆரம்ப நிலையிலேயே எந்த விதமான நோய்களையும் நீங்கள் சரி செய்துவிட முயற்சி செய்யுங்கள். தகுந்த மருத்துவரை அணுகி நீங்கள் இன்றைய தினம் உங்களது உடல் நலனை பராமரித்தீர்கள். உடல் நலனை ஆரோக்கியமாகவும் தூய்மையாகவும் இன்றைய தினம் வைத்திருக்க வேண்டியது அவசியங்க. மற்றபடி இன்றைய தினம் மிகவும் ஒரு இன்பமான நாளாகவே அமைப்பீர்கள். இன்றைய தினம் உங்களுக்கு காரியங்களில் வெற்றிகள் உண்டு. இன்ஃபேக்ட் தொட்டதெல்லாம் வெற்றியாகக்கூடிய யோகம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. இன்றைய தினம் வேலை தேடும் இளைஞர்களுக்கு மகிழ்ச்சியான நாள். புதிய வேலை வாய்ப்புகள் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கு. நீங்கள் விரும்பிய கம்பெனியில் விரும்பிய வேலைகளில் சேரக்கூடிய யோகம் கண்டிப்பாக இன்னைக்கு அமையுதுங்க. இன்றைய தினம் உங்களது பெற்றோர் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். கண்டிப்பாக உங்களது பெற்றோர்களுக்கு தேவையானதை செய்து கொடுங்கள். அவர்கள் மகிழ்ச்சி உங்களுக்கும் நல்ல மகிழ்ச்சியை தருங்க.
எனவே அவர்களை மகிழ்ச்சிப்படுத்தி நீங்களும் மகிழ்ச்சி காணுங்கள். இன்றைய தினம் வியாபாரத்தில் மிகச்சிறந்த நல்ல யோகமான சந்தோஷமான சூழ்நிலை வியாபாரிகளுக்கு ஏற்படுவதால் கண்டிப்பாக அதன் மூலமாகவும் நல்ல நன்மைகள் உண்டுங்க. இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்துக்கான மகிழ்ச்சி தரும் வண்ணம் கிரே கலர் இன்னைக்கு யூஸ் பண்ணாங்க. மேலும் இன்றைய தினத்துக்கான உங்களது அதிர்ஷ்ட எண் 1. இன்றைய தினம் உங்களது குடும்பத்தில் உங்களுக்கே தெரியாத சில ரகசியங்கள் உங்களுக்கு இன்றைய தினம் தெரிய வரும். அது உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கலாம். இன்றைய தினத்தை உங்களது மகிழ்விக்கும் செயல்களை உங்களது மனம் கவர்ந்த உங்களது காதலர் செய்ய வாய்ப்புகள் இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களது காதலர் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் உண்டு. நீங்கள் எதிர்பார்க்காத நல்ல ஒரு சந்தோஷமான விஷயங்களை, நீங்கள் சந்தோஷமான செயல்களை உங்களது மனம் கவர்ந்த காதலர் செய்வதால் உங்களுக்கு இன்றைய தினம் காதல் வாழ்க்கையில் மிகவும் ஒரு ஆனந்தமான நாளாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களது மகிழ்ச்சியில் ஆழ்த்த இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணை இல்வாழ்க்கையில் மிகச்சிறந்த நல்ல முயற்சிகள் எடுக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. அதன் மூலமாக உங்களுக்கு மன சந்தோஷம் அதிகரிக்கும். மனதில் புதிய உற்சாகம் பெருகக்கூடிய சூழ்நிலை கண்டிப்பாக இருக்க வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் நீங்கள் பணிபுரியும் அலுவலகத்திலோ, மாணவர்கள் இன்றைய தினம் பள்ளியிலோ சிலருடன் வாக்குவாதம் செய்யக்கூடிய சூழ்நிலைகள் இன்னைக்கு இருக்குங்க. வாக்குவாதம் நீங்கள் இன்னைக்கு செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அதனால எந்த விதமான பலனும் இருக்காது, நன்மையும் இருக்காது. எனவே இன்றைய தினம் நீங்கள் வாக்குவாதத்தை தவிர்த்து விடுங்கள். கோபத்தை கட்டுப்படுத்துவது ரொம்ப முக்கியங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் உங்களது திறமைகள் மிகச்சிறப்பாக வெளிப்படும். அதை கண்டு மற்றவர்கள் வியப்படக்கூடிய சூழ்நிலை இருக்குங்க. சிலருக்கு அலுவலகத்தில் வேண்டிய பதவி உயர்வு கிடைக்கும். அதன் மூலமாக மனமகிழ்ச்சிகள் உண்டு. இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களது மனம் கவர்ந்த காதலுடன் மகிழ்ச்சிகள் உங்களுக்கு அதிகரிக்கும். இன்றைய தினம் தன்னாலான முயற்சிகள் அனைத்தையும் உங்களை மகிழ்விக்க இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலர் செய்ய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதுக்கு முன்னாடி நமது Thulam today rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்ற பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஸோ எங்களுக்கு பெல் பட்டன் அழுத்தி ஆல் அழுத்தி சப்போர்ட் பண்ணுங்க. நட்சத்திர ரீதியாக பலன்களை காணும்பொழுது இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு புதிய தேடல் அதிகரிக்கக்கூடிய நாளாக அமையப்பெறுவீங்க. சில புதிய ஆராய்ச்சிகள் சம்பந்தமான விஷயங்களில் உங்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கும். சில விஷயங்கள் நீங்கள் மன திருப்தியாக இருக்காது. புதிய புதிய விஷயங்களை கற்றிருந்து இன்னும் சிறப்பாக உங்களது காரியங்களை செய்ய நீங்கள் முயற்சி செய்வீங்க. இன்றைய தினம் பொருட்சேர்க்கை உங்களுக்கு உண்டாகக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால மனதிற்கு விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு சிறந்த யோகமான தினமாக இன்னைக்கு அமையப்பெறுவீங்க. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய தினம் உங்களது இல்வாழ்க்கை மிகச்சிறப்பாகவே இருக்குங்க. கணவன் மனைவி இடையே நல்ல ஒரு அந்யோன்யம், நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்படக்கூடிய ஒரு நாளாக அமையப்பெறுவீங்க. இன்றைய தினம் தொழில் புரிபவர்களுக்கு நல்ல யோகமான தினங்க. நல்ல ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு இன்றைய தினம் நிறைய கிடைக்குங்க. புதிய நபர்கள் மூலமாக உங்களது தொழிலில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். அதை சிறப்பாக பயன்படுத்திட்டீங்கன்னா உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல ஒரு தொழிலில் முன்னேற்றத்தை நீங்கள் காண முடியுங்க. இன்றைய தினத்தில் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மனதில் புதிய விதமான எண்ணங்கள் தோன்றக்கூடிய ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது திறமைகள் மூலமாக மிகச்சிறந்த நல்ல நன்மைகளை நீங்கள் காண முடியும். மற்றவர்கள் பாராட்டுகளையும் இன்றைய தினம் அள்ள முடியுங்க. குறிப்பாக நிர்வாகம் தொடர்பான துறையில் இருக்கிறவங்களுக்கு இன்றைய தினம் உங்களது ஸ்பெஷலான டேலண்ட் மற்றவங்களுக்கு புரிய வரக்கூடிய ஒரு அருமையான தினமாக இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. எனவே இன்றைய தினம் திறமைகள் மூலமாக நீங்கள் மகிழ்ச்சி அடையக்கூடிய, பாராட்டுகளை பெறக்கூடிய, புகழ் அடையக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மகிழ்ச்சிகள், இன்பம் ஆகியவை கண்டிப்பாக அதிகரித்து காணப்படும். இன்பமான ஒரு அருமையான தினமாக இன்னைக்கு நீங்கள் அமைப்பெறுவீங்க.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நமது Thulam today rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்ற பட்டன் அழுத்துறது மூலமாக நமது புதிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு மொபைல் மூலமாக உடனடியாக சுட சுட கிடைக்குங்க. எனவே எங்களுக்கும் அது நல்ல ஒரு என்கரேஜ் அமையும். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் பட்டன் அழுத்துங்க. உங்களுடைய பொன்னான கருத்துக்களும் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். அதை நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். மீண்டும் நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.